ஹலோ கைஸ், இன்னைக்கு எவிக்ஷனை பார்த்தீங்கன்னா வந்துட்டு சேதுபதி வந்துட்டு எல்லார்கிட்டயும் கேட்குறாரு, யார் எவிக்ட் ஆவாங்க, யார் எவிக்ட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு. எல்லாருமே வந்துட்டு முக்கால்வாசி பேர் சொன்னது வந்துட்டு அப்சரா, அதுக்கப்புறமா வந்துட்டு கலையரசன், இவங்க தான் வந்துட்டு எவிக்ட் ஆகுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பிரவீன் காந்தியும் ஒருத்தர் 2 பேர் சொன்னாங்க. இதில் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு கார்டு எடுத்துகிட்டு வந்து காமிச்சு பிரவின் காந்தி தான் எவிக்டுன்னு சொன்னோன்னே பிரவின் காந்தி முகத்தை பார்க்கணுமே, ரொம்பவே சோர்ந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவராக டக்குன்னு வந்துட்டு அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட டோர் கிட்ட வந்து லாக் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல வந்து நின்றுட்டாரு. எல்லாரும் பின்னாடி வர, என்னை இப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணாதீங்க, நான் என்ன தோத்தா போயிட்டேன், என் பின்னாடி யாரும் வராதீங்க, தயவு செஞ்சு இந்த சீனே வேணாம், இந்த சீனே வேணாம், நான் போய் உட்காடுறேன், அவங்களே கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து ஷோஃபாலே உட்காந்துக்கிறாரு. எல்லாரும் ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் பிக் பாஸ் வந்துட்டு உங்கள் நேரம் முடியுது, நீங்கள் கார்டன் ஏரியாவுக்கு வரலான்ற மாதிரி சொல்ல கார்டன் ஏரியாவுக்கு வராரு. எல்லாரும் பின்னாடி வர, தயவு செஞ்சு போயிடுங்க, தயவு செஞ்சு போங்கம்மா போங்க, நான் ஒன்றும் தோற்று போகல, என்னை தோற்ற மாதிரி க்ரியேட் பண்ணாதீங்க, போங்க போங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு. அப்புறம் பேட்ச் வந்துட்டு எடுத்து போட சொல்லிடுறாங்க அங்கே இருக்கிற ஒரு கண்ணாடி இதுக்குள்ளே. அதுக்கப்புறம் அவரும் கழட்டி போட்டுறாரு. சார் ஒரு பாயாவது சொல்லுங்க சார்ன்னு சொல்ல, அதெல்லாம் தேவையே கிடையாது, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேணாம், நான்லாம் தோக்கல, நான்லாம் அது எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சீன் க்ரியேட் பண்ணார். அதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ பெரிய டேரக்டர் எத்தனையோ படம் பண்ணியிருக்காரு, ஆனால் வந்துட்டு ஒரு சின்ன தோல்வி, இது வந்து தோல்வின்னு கூட சொல்ல முடியாது, அவர் பார்ட்டிசிபேட் பண்ணதே ஒரு வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். அதை கூட அவரால் ஏற்றுக்க முடியாமல் இவ்வளோ வந்துட்டு ஒரு போயிட்டு வரேன் பாய் அப்படின்னு ஒரு வாரம் இருந்தவங்க கிட்ட கூட சொல்லிட்டு போக முடியாத அளவுக்கு வந்துட்டு ஏன் அவர் அவ்வளோ அப்செட் ஆகுறாரு, இதை கூட ஏற்றுக்க முடியாது எதனால் அப்படின்ற மாதிரி தான் கேள்வியாக இருந்துச்சு. இதில் ஹைலைட் என்னென்னா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு சேதுபதி வந்துட்டு உள்ளே இருக்கிற ரூம்மேட்ஸ் கிட்ட பேசலாம்னா, நான் ஏன் பேசணும், நான் எங்கேயும் போகலையே, நான் இங்கேயே தான் இருப்பேன், இங்கே தான் இருப்பேன், நான் இங்கேயும் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன், எல்லா இடத்துலையும் இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு விஷயம் தான் தோணுச்சு, ஐயோ யாரா இவன் சுத்த பைத்தியத்தனமாக பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டு அவரோட இதுக்கு வந்துட்டு இவ்வளோ தூரம் இதுவாக பேசுறது அவ்வளோ நல்லா தெரியல. சேதுபதியோ ஒரு நிமிஷம் குழம்பிடுறாரு. இப்போது நீங்கள் உள்ளே இருப்பீங்க வெளியே இருப்பீங்க, இப்போ அங்கே பேசலாமா வேணாவா அப்படி இப்படின்னு கேட்டிருந்தாரு. ரொம்ப குழப்பத்துக்கு பின்னாடி அப்புறம் அங்கே உள்ளேயும் காமிச்சாங்க. அப்புறம் எல்லார்கிட்டேயும் வந்துட்டு ஓகே சபரி உனக்கு புரியும்னு நினைக்கிறேன், நான் அங்கே தான் இருப்பேன், யாருன்னா ஒருத்தர் நல்லபடியாக வந்துட்டு இது பண்ணுங்கள், யாரும் எதுவும் இது பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி பெருசாக எந்த இதுவுமே சொல்லலை. ஆனால் இது வரைக்கும் சொல்லிடுறாரு. அப்புறமா ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இது பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் பையனை வீடியோ பார்க்கலாமா சார்னு சொல்லிட்டு சேதுபதி கேட்க ஓகேன்ற மாதிரி சொல்கிறாரு. பையனை வீடியோ போடுறாங்க. அதுலேயே அவருக்கே கிரிஞ்சு பண்ணுற மாதிரி ஃபஸ்ட்டில் கொஞ்சம் வந்து வச்சுருந்தாங்க. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு.
இவர் நம்ம வாட்டர் மிலன் ஸ்டார் வந்துட்டு இவர்கிட்ட ஏதோ சொல்லிட்டு இருக்க, இவர் குட் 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 சொல்லி திரும்ப அவர் ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு திவாகர் திரும்பினது. அதுக்கப்புறம் இவர் வந்துட்டு மாயான்னு சொல்லி பார்வதியை சொன்னது, அதுக்கப்புறம் சுதாகர்னு சொல்லிட்டு வாட்டர் மிலான் ஸ்டாரு சொன்னது, இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு அந்த இடம் வரைக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஃபண்டாகவே போச்சு. அதுக்கப்புறம் சொல்லி வழி அமுச்சு விட்டுடுறாங்க. என்ன இருந்தாலும் இவ்வளோ பெரிய டேரக்டர் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கூடாது. அது கொஞ்சம் வந்துட்டு டிசப்பாயிண்ட்டாக தான் இருந்துச்சு. பார்க்குற நமக்கே வந்துட்டு என்னடா இது இவர் இப்படி பண்ணுறாரு அந்த மாதிரி தான் தோணுச்சு. பட் எனிவே அது அவரோட கஷ்டம். சரி ஓகே, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டேரக்டர் சார் வந்துட்டு எவிக்ட் ஆனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.